பசுஞ்சோலை பள்ளிகள், பசுஞ்சோலை சாலைகள், தனித்திறன் கல்விக்கு முன்னுரிமை, கனவுடா எல்லாம் இந்த பெருமகன் கண்ட கனவுடா. உனக்கு தலைவன் என் இனத்தை கொண்ட வரலாற்று பகைவன். காங்கிரஸ் என் இனத்தின் வரலாற்று பகைவன். என் இனத்தின் வரலாற்று பகைவன், சிங்களனுக்கு துணை என்ற பகைவன். பாரதிய ஜனதா மனித குலப்பகைவன், மனித குலப்பகைவன். என்னைய காவிய போட்டு சங்கியாக்க பாக்குற. ஏய், நீ என்ன உடை போட்டாலும் எனக்கு நல்லா இருக்கும். காவி not fit for my myself. It's very bad, very ugly, I hate it. அடே, யாருக்கு என்னத்தை பேசிட்டு அலைஞ்சிட்டு போங்கடா. அது பேக்கப் பண்ணுது. பேசியதா பேக்கப் பண்ண சொல்லுங்கடா. பேக்கப் பண்றவன் தான் என் சின்னத்தை எடுத்துக்கிட்டு என்னைய ரைடு விடுறானடா பிக்காளி. ஏய் போடா. எல்லா வெறியும் அடக்கி நிக்க வேண்டியிருக்கேன் நாள் அப்படி. மீட்டு மீட்டு அவன் நமக்கு மேக்கப் கூட பண்ண மாட்டான், இவன் பேக்கப் பண்றானா. அவன் முடிவு பண்ணிட்டே, நானும் ஐயா ரஜினிகாந்தும் பேசுறது எனக்கு என் தலைவனுக்கு நடந்தது எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். எங்களை சுத்தி பாதுகாப்புக்கு நின்று சில போராளிகளுக்கு தெரியும், ரொம்ப நெருக்கமான தளபதிகளுக்கு தெரியும். அந்த தலைவர்கள் பேச முடியாத சூழல் சிலர் இல்லை. ஆனா என்ன நடந்ததுன்னு அவனா ஒரு யுகத்துல பேசுவான். இப்ப நானும் ஐயா ரஜினிகாந்த் ரெண்டே கால் மணி நேரம் என்ன பேசணும் எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை, அவருக்கும் இல்லை. ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் பேசுனதுல சங்கி ஆயிட்டோம்னா அவரை வச்சு தினம் வருஷத்துக்கு ரெண்டு படம் எடுத்து கோடி கோடியா சம்பாதிக்கிறேன். நீங்க யார்? உங்களுக்கு பேர் என்னடா? உங்க வீட்டுல காது குத்தா, கல்யாணமா, புத்தகம் வெளியணுமா, பாட்டு வெளியணுமா, எல்லாத்துக்கும் அவரை கூப்பிட்டு கூட வச்சுக்கணும். ஒரு தடவை தாண்டா என் கூட அவர், நான் அவரும் நின்றுருக்கோம். ஒரே ஒரு தடவை. ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் தெரியுதா? அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார், நாம அரசியல் சூப்பர் ஸ்டார். ரெண்டு ஸ்டார் எனக்கு வாங்கிட்டான். எழுது எழுது எழுது. என்னை பற்றி எழுத உனக்கு என்ன இருக்கு? லட்சக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுத்திருக்கேன், எழுதுவியா? பல லட்சக்கணக்கான மரக்கன்றுகள், பல்லாயிரக்கணக்கான பனை விதிகளை விதைச்சிருக்கேன், எழுதுவியா? எழுதுவியா? எழுத மாட்டேன். மக்களின் பிரச்சனைக்கு மக்களோடு மக்களாக நின்று போராடி தடுத்திருக்கேன்.
ஏய், நான் இல்லைன்னா எட்டு வழிச்சாலை வந்திருக்கும்டா. நான் இல்லைன்னா பரந்தூர்ல விண்ணூர்தி நிலையம் கட்டிடுவான். நான் இல்லைன்னா காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிடுவான். ஆனால் சரியான ஆண் மக்களை நான் இருக்கிற வர, என் படை இருக்கிற வரை கட்டிடுறான். நீ பாத்துருவான், கட்டிடுவான். வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை bro. It's very wrong bro, very wrong. ஒன்னும் பண்ண முடியாது, ஒன்னும் பண்ண முடியாது. நீ என்ன மான தமிழ் மறவர் மக்களடா நாங்கள். இத்தனை கொடி இருக்கும் போது ஏன் புலியை தொட்டான் எங்கள் தலைவன்? சேரன் அவன் எல்லைக்கு உட்பட்ட நாட்டை ஆண்டான், பாண்டியன் அவன் எல்லைக்கு உட்பட்ட நாட்டை ஆண்டான், சோழன் பல்வேறு நிலப்பரப்பை வென்று உலகையே கட்டி ஆண்டான். அந்த கொடியை ஏந்த வேண்டும் என்று ஏந்தினான். திட்டமிட்டு தூக்கினோம் இந்த கொடியை. உலகமெங்கும் தமிழனுக்கு ஒரே கொடி, புலிக்கொடி. அதை கவனித்துக் கொள் என்றார் என் தலைவன். அங்கு இறங்கியது என்று நினைத்தான், இங்கே ஏறியது, அவ்வளவுதான். இங்கே ஓரம் தள்ளப்பட்டு ஒடுக்கப்பட்டு ஒரு ஓரத்தில் நடக்கிற இந்த நிகழ்வு எழுதி வைத்துக் கொள். என் மாவீரர் மீது ஆணை, ஒரு நாள் அரச பெருவிழாவாக நடக்கும். என்னை காட்டாது மறைக்கிற இந்த ஊடகங்கள் ஒரு நாள் திரும்ப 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 காட்டும். தமிழ் இனத்திற்காக நாடு கட்ட போராடினான், அவனுக்கென்று ஒரு வீடு கட்டினானா? தமிழ் மொழி உலகத்தின் மூத்த மொழி. மணி நெற்றி உமிழ் செங்கன் தளல் உரை சுடர் கடவுள் தந்த தமிழ்ங்கிறான். சிவபெருமானே தந்த தமிழ். எல்லா மொழிகளும் மனிதனால் பேசப்பட்டது, என் மொழிதான் இறைவனால் பேசப்பட்டது. திருமால் என்று எல்லோரும் கொண்டாடுகிறீர்கள், பெருமாள் என்று எல்லோரும் வணங்குகிறீர்கள். அந்த திருமால் பெருமாள் எந்த மொழி சொல் யார் சொல்வார்? அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், ஒருவன் அயன்மொழியாளன், யாராவது சொல்லு. பனிரெண்டு ஆழ்வார்கள், ஒருத்தன் பிறமொழியாளன், யாராவது சொல்லு. சொல்லுப்பா. கடவுளை கடன் கொடுத்த இனமடா, கடவுளை கடன் கொடுத்த இனமடா தமிழினம். அறிவை மட்டுமல்ல, வணங்குகிற ஆண்டவனையும் கொடையாக கொடுத்த இனம் தமிழ் பேரினம்.
என் மொழி சிதைந்து அழிந்து விடக் கூடாது, கலை இலக்கியம் பண்பாடு அழியக்கூடாது. ஏன்? அது ஒரு தேசிய இனத்தின் உயிர், ஆன்மா, இதயம். உன் மொழி செத்து போச்சு, அது தெரியுமா தெரியாத? கொன்று விட்டார்கள். நீ என்ன செய்கிறோம் என்பதை தெரியாமல் உன் தாய்மொழியை சிதைத்து அழித்துக் கொண்டிருக்கிறாய். தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் வெற்று முழக்கம், வெற்று கூச்சல். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், வெற்று கூச்சல். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும், அதுவும் பொய். எங்கே இருக்கிறது தமிழ்? யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணும். நம் பெரும்பாவளன் பாட்டன் பாரதி எங்கும் இல்லைன்னா இப்போது அவன்கிட்ட சொல்ல வேண்டியது இருக்கு, ஆம் பாரதி, எங்கேயும் காணோம். உன்னுடைய தேசிய கீதம் உன் நாட்டு பாடலது வங்க மொழி, உன்னை இசையது கர்நாடகா, கன்னடம், உன்னுடைய கீர்த்தனை தெலுங்கு, உன்னுடைய இடைய இன அடையாளம் எது? கேடுகட்ட திருட்டு திராவிடம், திருட்டு திராவிடம். கொடுமை, கொடுமை. நம் இனத்தின் அடையாளத்தை நிறுவதற்கு சொல்வதற்கு இவர்கள் யார்? திராவிடர்னு தலைவரே சொல்லிட்டாரா? அவரே சொல்றாரு பாருங்க, பரம்பரை பரம்பரையாக எங்கள் இனம் தமிழ் இனம். திராவிடர் எழுதா ஏண்டா திராவிட ஈழம் கேட்காம தமிழ் ஈழம் கேட்டார் இவரு? ஏன் கேட்டாரு? அதுக்கு இது இல்லை மேடை, இடம் இது இல்லை. ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்கிற தேசிய இனம் வீழ்ந்தது என்ற வரலாற்று பதிவு வர வேண்டுமா? இல்லை, இல்லை. மீண்டு எழுந்து தன் வரலாற்றை புதுப்பித்து எழுந்தது வாழ்ந்தது என்ற வரலாற்று பதிவு வர வேண்டுமா? அவர்கள் விட்டு சென்ற கனவு மட்டுமல்ல, அவர் சுவாசித்து விட்டு சென்ற மூச்சு காற்றை நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. தமிழனின் எவனவன் வீரன், எவனவன் புரட்சிக்காரன், எவனவன் சிந்திக்கிறான், எவனவன் மொழி இனம் நிலம் வளம் என்று பேசுகிறான், அவன் எல்லாம் பயங்கரவாதி, தீவிரவாதி, பிரிவினவாதி என்று பழி சுமத்தப்பட்டிருக்கிறார். இந்த நிலத்திலே தாத்தா கலியபெருமாள், இந்த நிலத்திலே அண்ணன் தமிழரசன் அவர்கள், இந்த நிலத்திலே ஐயா வீரப்பன் அவர்கள், இப்போது இந்த நிலத்திலே உங்கள் முன்னால் நிற்கிற நான் பயங்கரவாதி, பிரிவினைவாதி, செப்பரேட்டிஸ்ட், சாவனிஸ்ட், எல்லா பழியும் சுமக்கிறோம். மொழி இனம் என்றாலே பிரிவினைவாதம். இதுதான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை விட தாமஸ் ஆல்வா எடிசனை விட பெரிய கண்டுபிடிப்பு. அடிப்படையை என் அன்பு தம்பிதங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். சாதி மதம் எப்போது வந்தது? இப்போது. இப்போது. முதலில் புத்தன் வந்தார், பிறகு இயேசு, பிறகு நபிகள். பெரும்பான்மையாக எல்லா மக்களாலும் போற்றப்படுகிற சமயங்கள் இதுதான். இந்து என்பது அது தனித்த மதம் அல்ல, சமயம் அல்ல, பல சமயங்களின் கூட்டு. நாம் சைவர்கள், சிவனை முருகனை வழிபடுகிற சைவர்கள், வெறும் சைவர்கள் அல்ல, வீர சைவர்கள். மாயோனை வழிபடுகிற, பெருமாளை திருமாலை வழிபடுகிற வைணவர்கள், புத்தனை வழிபடுகிற பௌத்தர்கள், இப்படி சீக்கியர்கள், சமணர்கள், இப்படி பல சமயங்களின் ஒருங்கிணைப்பு தான் இந்து என்கிற சமயம். இவையெல்லாம் தோன்றியது எப்போது? இப்போது. கடவுள் வெறி, சமய வெறி, கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே, இடை வந்த சாதி எனும் இடர் ஒழிந்தால் ஆள்வது நம் தாய் தாயே என்று நம்முடைய புரட்சி பாவலன் தாத்தா பாரதிதாசன் பாடுவதற்கு காரணம் அதான், இடை வந்தது. ஆனால் நீ யார், நான் யார்? ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசிய இனத்தின் மக்கள். முதலில் தோன்றியது மொழி. மதனி மனிதனின் உழைப்பிலிருந்து முதலில் தோன்றியது மணி மொழி. அது ஏன் முதல் மொழி தமிழ்? ஆதிகளில் காடுகளில் வாழ்கிற மனிதன் உழைத்துக் கொண்டு அங்கங்கே இருக்கிற மக்களை அவர்களை கூப்பிட ஏ ஏ என்று அழைத்தான். அதைத்தான் அறிஞர்கள் சொல்கிறார்கள். இன்றும் ஆதிகளில் காடுகளில் மனிதன் வாழ்கிற போது அவன் பேசிய மொழியில் இருக்கிற ஒளி வடிவமும் எழுத்து வடிவமும் இன்றும் அப்படியே தமிழில் காண கிடக்கிறது என்கிறார்கள். அந்த ஒளி வடிவம் அப்படி. அந்த மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனமாக வரையறுக்கப்பட்டது. அந்த மக்கள் நிலைத்து வாழக்கூடிய ஒரு நிலப்பரப்பை பெற்றால் அது தேசிய இனம் என்று வரையறுக்கப்பட்டது. உலகெங்கிலும் அரசியல் மொழி இன அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்திலிருந்து அயர்லாந்து பிரிந்தது காரணம் என்ன? மதமல்ல, என் உடன் பிறந்தார்களே, மொழி. நீ இங்கிலீஷ், நான் ஐரிஷ். இங்கிலாந்திலிருந்து ஸ்காட்லாந்து தனிநாடு கேட்க காரணம் என்ன? அவன் இங்கிலீஷ். மதம் ஒன்றுதான்.
ஐரோப்பிய நாடு முழுமைக்கும் ஒரே மதம் கிறிஸ்தவம். ஆனால் இத்தனை நாடுகள் பிறந்தது ஏன், பிரிந்தது ஏன்? மொழி. மொழி வழியேதான் தேசிய இனங்கள், நிலங்கள். இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிந்தது ஏன்? மதம். பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேஷ் பிரிந்தது ஏன்? மொழி. மொழி வழியேதான் தேசிய இனங்கள், நிலங்கள். இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் இத்தனை மாநிலங்கள் எதன் அடிப்படையில்? சாதி அடிப்படையா, மத அடிப்படையா? இல்லை, மொழி வழியே தேசிய இனங்கள், நிலங்கள். மகாராஷ்டிராவிலிருந்து குஜராத் பிரிந்ததற்கு காரணம் என்ன? மதம், இந்து. பிறகு எதற்காக குஜராத்? நீ மராட்டியன், நான் குஜராத்தி, அவ்வளவுதான். இதை எப்படி எடுத்துக்கொள்வது? அவர்களுக்கு ஒரு வேலை இருக்கு. தமிழ் தேசிய இனம் எழுச்சி உற்று அரசியல் வலிமை பெற்றுவிடக்கூடாது. அதுதான் பெற்றுவிடக்கூடாது. ஏன்? என் மொழி, என் இனம், என் நிலம், என் வளம், என் காடு, என் மலை, என் அருவி, என் ஆறு, என் ஏரி, என் குளம், என் மக்கள், அவர்கள் கல்வி, அவர்கள் மருத்துவம், அவர்கள் வேலை வாய்ப்பு, இங்கே தொழில் வளர்ச்சி, பெண்ணிய உரிமை, இதெல்லாம் தேசிய இனத்தின் நிலத்தின் மகள் பேசுவார். வள வேட்டைக்கு வருகிற இந்த வெறிநாய்களுக்கு அது இடையூறு, கூட்டிணைவு நிறுவனங்களுக்கு அது சிக்கல். எவனவன் தேசிய இன உரிமைக்கு நின்றிருக்கிறானோ, மம்மர் கடாபி, அதிபர் முபாரக், எல்லாரும் கொல்லப்படுவார்கள். சதாம் ஹுசேன், எல்லாரும் கொல்லப்படுவார்கள். ஏன்? எண்ணெய் வளங்களின் வேட்டை. தலைவர் என்ன கேட்டார்? விடுதலை. எல்லாரையும் போல சேர்பியாவிலிருந்து கொசோவா விடுதலை அடையும் போது வாழ்த்து சொன்ன நீங்கள், தெற்கு சூடான் விடுதலை அடைகிற போது வாழ்த்து சொன்ன நீங்கள். நேரு சொல்கிறார், விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் பிரதமர் சொல்கிறார், உலகத்தில் எந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கிறதோ, விடுதலைக்கு போராடுகிறதோ, அதன் விடுதலைக்கு இந்தியா துணை நிற்கும் என்கிறார். அந்த நேருவின் தேசம் எங்கள் விடுதலை போராட்டத்தை நேசிக்காமல் விட்டுவிட்டது. கடைசி மனிதன் அடிமையாக இருக்கிற வரை சுதந்திர போராட்டம் இருக்கும். அன்னை இந்திரா காந்தி அவருடைய அருமை தேசம் எங்கள் ஆதரவை கைவிட்டது. பாலஸ்தீன விடுதலை ஆதரித்த இந்தியா பக்கத்தில் இருக்க ஈழ விடுதலை எதிர்த்திட்டது. மனச்சான்றோடு பேசுங்கள் பெருமக்களே. எங்கள் தலைவன் அந்த ஈழத்தின் நிலத்திலே தன் படையோடு நிற்கிற போது இந்திய இந்த நாட்டின் குடிமக்கள் என் மீனவ சொந்தங்களில் ஒருவனை சிங்களன் தொட்டதுண்டா என்று அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் கேள்வி எழுப்பி பாருங்கள். இல்லை. இந்த நாட்டு மக்களை பாதுகாத்து நின்ற குலதெய்வமாக, காவல் தெய்வமாக எங்கள் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள் நின்றார்கள்.